வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
விளைச்சல் போட்டி நடத்துகிறாங்க, எல்லா போட்டியும் எல்லோரும் பார்க்குறாங்க. விளைச்சல் போட்டி யாராவது பார்த்துருக்காங்களா?
இல்லை.
பேப்பரில் தான் பார்ப்பாங்க.
ஆமாம்.
இந்த இன்னும் ஊரில் ஒரு விவசாயி பரிசு வாங்கியிருக்காரு, 5 லட்சம் வாங்கியிருக்காரு, தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு, விளைச்சல் போட்டியில் ஜெயிச்சிருக்காருன்னு பேப்பரில் பார்த்து என்ன புண்ணியம்? இப்போ கிரிக்கெட்டு பார்க்கல டிக்கெட் வாங்கி பார்க்குறாங்க, போக முடியாதவங்க டிவியில் பார்க்குறாங்க, நேரடியாக போய் பார்க்குறாங்க, ஒரு போட்டியை நேராக பார்க்குறாங்க. விளைச்சல் போட்டி யாராவது பார்க்குறாங்களா?
இல்லையே.
எத்தனை ஒரு மாவட்டத்தில் எத்தனை விவசாயி விளைச்சல் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க, எந்த மாவட்டத்து விவசாயி அந்த மாவட்டத்து விவசாயியோட இவர் எத்தனை கிலோ கூட எடுத்திருக்காரு, இந்தமாரி ஆதாரம்லாம் தான் சொல்லியிருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் எத்தனை விவசாயி விளைச்சல் போட்டியில் கலந்துருக்காங்க? ரெக்கார்டு அறிவிக்கணும்ல. இப்போ தான் ஊடகம் இருக்குது. அப்போல்லாம் தபால் போட்டால் ஒரு வாரம் ஆகும். இப்போ உடனே இப்போ சொல்லத்தை டிவியில் உடனே காமிச்சு விட்றாங்க. சரி, இந்த மாவட்டத்தில் 10 விவசாயி விளைச்சல் போட்டியில் கலந்துருக்காங்க, காத்தான் குப்பான் அவனு எவன் பேரை போடுங்க ஒரு 10 பேரை. திருச்சி மாவட்டம், மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், அங்கே எத்தனை விவசாயி கலந்துருக்காங்க, மொத்தம் எத்தனை விவசாயி விளைச்சல் போட்டியில் கலந்துருக்காங்க? ஒரு 200 விவசாயி கலந்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குற விவசாயியோட அடுத்தபடி அந்த விவசாயி எத்தனை கிலோ எடுத்திருக்காரு? ஒரு விவசாயி 4 டன் எடுத்திருக்காருன்னு வச்சுங்க. அப்போ 3 டன் எடுத்து போகிற விவசாயி அவர் என்ன ஊரில் எடுத்திருக்காரு, அவரை தாண்டி இவர் என்ன ஊருக்காரு அதிக மகசூல் எடுத்திருக்காரு. இந்த புள்ளி விவரம்லாம் கொடுக்கணும்ல, கொடுத்து தானே அவருக்கு பரிசு கொடுக்கணும்.
ஆமாம்.
ஒன்றுமே இல்லாத ஒரு விவசாயி விளைச்சல் போட்டு ஜெயிச்சிட்டாரு, 6 டன் எடுத்துட்டாரு அப்படின்னு இப்போ கொடுத்தா என்ன பண்ணி? அப்போ அந்த விளைச்சல் போட்டியில் 4 டன் எடுக்கணும், 10 பேர் வந்து பார்க்கணும், 100 விவசாயி அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கணும். எப்படி அவர் 4 டன் எடுத்தார், நம்மளும் அதை கற்றுக்கணும். என்ன உரம் போட்ட, என்ன மருந்து அடித்தா, எப்படி நட்ட அப்படின்னு எல்லா விவசாயியும் வந்து பார்க்கணும். அதை அவங்களும் அதை பயன்படுத்திட்டு போய் அதை செய்யணும். இப்போ விளையாட்டு போட்டியில் பார்க்குறாங்கனாக்கா அந்த விளையாட்டு போடுற பார்க்குற பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வம் வருது, நம்மளும் ஜெய் மாதிரி விளாட்ணும், நம்மளும் பதக்கம் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து தான் இப்போ விளையாட்டில் கலந்துக்கிட்டு நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதுக்கு முந்தி நம்ம இந்தியாவில் ஒரு பதக்கமே வாங்கினதே கிடையாது. நான் பச்சை பிள்ளைக்குள்ளே பார்ப்பேன், எல்லாம் வெளிநாட்டில் தான் இப்போ தங்க பதக்கம் வாங்குவாங்க. நம்ம இந்தியாவில் சைபர் தான் இருந்தது. இப்போ பாருங்கள், நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறைய பேர் பதக்கம் வாங்குறாங்க. காரணம் என்ன? ஊடகங்களை பார்க்குறாங்க, விளையாட்டை பார்க்குறாங்க, அவங்களும் பயிற்சி கொடுக்குறாங்க, பயிற்சியில் கலந்துக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. அந்தமாரி இந்த வேளாண் துறையில் சும்மா விளம்பரத்துக்கு தான் இருக்க தவிர ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் இல்லை. விளைச்சல் போட்டி காட்டுங்க, நான் வேண்டாங்களே, 10 விவசாயி கூப்பிடுங்க, அந்த விவசாயி 4 டன் எடுக்கிற அவருக்கு முன்னாடி நான் காட்டுங்க, ஒரு 100 விவசாயி முன்னாடி அறுவடை பண்ணி காட்டுங்க. சும்மாச்சுக்கும் ஒரு டிவிலையும் பேப்பர்லையும் போட்டால் அதில் இப்போ நான் என் பேச்சே டிவிலையும் பேப்பர்லையும் பார்த்துட்டு நிறைய வராங்க விவசாயி.